வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். காவல் கண்காணிப்பாளரிடம் ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டு மிரட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது. ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். பி ஆர் டி சி ஊழியர்கள் ஐந்தாவது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டம். தெரு நாய்களை கொடூரமாக தாக்கும் இளைஞர்கள், சமூக வலைதளங்களில் வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். இனி விரிவான செய்திகள். நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை வாபஸ் பெற காவல்துறை கண்காணிப்பாளரிடம் ஒரு கோடி ரூபாய் வாங்கி தர கூறி காவல் ஆய்வாளரை மிரட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணிபுரிந்த தற்போதைய காவல் கண்காணிப்பாளர் செல்வம் அவர் பணி செய்த காலத்தில் மூன்று போக்சோ வழக்குகளை சரிவர விசாரணை செய்யாமல் அலட்சியமாக இருந்ததாக கூறப்படும் நிலையில் அதன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய அப்போதைய டிஜிபி உத்தரவின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் தற்போதைய காவல் கண்காணிப்பாளர் செல்வம் மீது பெரியகடை ஆய்வாளராக இருந்த செந்தில்குமார் எஃப் ஐ ஆர் பதிவு செய்தார். தொடர்ந்து அதே எஃப் ஐ ஆர் எண்ணில் அங்கு பணிபுரிந்த உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் வழக்கை வேறு ஒருவர் பெயரில் மாற்றம் செய்தது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நடைபெறும் மக்கள் மன்றத்தில் டிஜிபி சத்யசுந்தரத்திடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையில் வழக்கும் தொடரப்பட்ட நிலையில் நேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி பாபு ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு சென்று ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் தனியாக பேச வேண்டும் என தெரிவித்ததை அடுத்து ஆய்வாளர் செந்தில்குமார் தனது அறைக்கு பாபுவை அழைத்து பேசியுள்ளார். அப்போது பாபு புதுச்சேரி காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வம் மீது நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை வாபஸ் பெறுவதோடு அது தொடர்பாக எந்தவித அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலும் ஈடுபடாமல் இருக்க ஒரு கோடி ரூபாய் கண்காணிப்பாளர் செல்வத்திடம் வாங்கி தருமாறு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் ஏற்கனவே கண்காணிப்பாளர் செல்வம் அறுபது லட்சம் ரூபாய் தருவதாக தெரிவித்ததாகவும், ஆனால் அவர் இதுவரை பணம் தரவில்லை, எனவே நீங்கள் பேசி அந்த பணத்தை வாங்கி தர வேண்டுமென பாபு கேட்டதாக தெரிகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்வதாகவும், இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தங்களிடம் பேசி பணத்தை பெற்றுத்தர கூறியதாகவும் மிரட்டும் தோணியில் பாபு பேசியதாக கூறப்படுகிறது.
மேலும் இதே போன்று புதுச்சேரியில் பிரபல மருத்துவமனையை மிரட்டி முப்பது லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாகவும், அது மட்டுமின்றி ரெஸ்டோ பார் உரிமையாளர்களையும் மிரட்டி பல லட்சம் ரூபாய் பணம் பறித்ததாகவும் பாபு ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அனைத்து உரையாடல்களையும் ஆய்வாளர் செந்தில்குமார் அவரின் செல்போனில் ஆடியோவாக பதிவு செய்த நிலையில் மிரட்டல் விடுத்த தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி பாபுவை காவல் நிலையத்திலேயே சிறைபிடித்து காவல் கண்காணிப்பாளர் செல்வம் மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்புவதாகவும் காவல் நிலைய அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்ததோடு மிரட்டி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்ட அவர் மீதும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே பாபுவை காவல் நிலையத்தில் சிறைபிடித்த போது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தனது ஆதரவாளர்களுடன் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஆனால் இந்த வழக்கில் தன் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிய வந்ததை அடுத்து அங்கிருந்து புறப்பட்டு தலைமறைவானார். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் நேரில் சென்று விசாரணை நடத்திய போது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் மற்றும் அதன் நிர்வாகி பாபு ஆகியோர் பலரை மிரட்டி பல லட்சம் ரூபாய் பணம் பறித்தது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் காவல்துறை அதிகாரிகளையே காவல் நிலையத்திற்குள் புகுந்து ஒரு கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் ஸ்ரீதரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே தலைமறைவாக உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அமைப்பாளர் ஸ்ரீதர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்றும் முறைகேட்டில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் தங்கள் மீது காவல்துறையினர் திட்டமிட்டு பொய் வழக்கு தொடுத்துள்ளதாகவும் இதனை நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என தெரிவித்துள்ளார்.
காரைக்காலில் இயங்கி வரும் தனியார் டைல்ஸ் தொழிற்சாலையில் இருந்து திடீரென தொழிலாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதால் நிர்வாகத்தை கண்டித்து தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் உள்ள பிரபல தனியார் டைல்ஸ் தொழிற்சாலையில் நேற்று முன்தினம் திடீரென எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் முப்பத்தி ஆறு தொழிலாளர்களை கட்டாய ஓய்வு என்கிற அடிப்படையில் பணி நீக்கம் செய்து தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களை வெளியேற்றியதால் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து முப்பத்தி ஆறு தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்த தனியார் டைல்ஸ் தொழிற்சாலையை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட டைல்ஸ் தொழிற்சாலை ஊழியர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் காரைக்கால் கும்பகோணம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் தொழிலாளர் துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதியில் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர் காலனியில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் சார்பில் இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட பகுதிகளான அங்காளன் நகர் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் ஸ்ரீ மதுரை வீரன் கோவில் அருகில் உள்ள வீதிகளுக்கு குடிநீர் வழங்க வேண்டி புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் ஆறு புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய குடிநீர் பகிர்மான குழாய்கள் பதித்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் நிலை இரண்டு சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணியின் மூலம் நல்லூர் காலனியில் ஆயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள். ஏற்கனவே இந்த கிராமத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் தார் சாலை, கழிவுநீர் வாய்க்கால், தெருமின் விளக்குகள் உள்ளிட்ட கிராம வளர்ச்சிக்கான அடிப்படை வசதிகள் சார்ந்த பல்வேறு திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
Kirumampakkam Vinayaka mission super speciality மருத்துவமனையில் புதுச்சேரி மேம்பட்ட கார்டியோ மெட்டபாலிக் சிறப்பு சிகிச்சை மையம் திறக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கடலூர் சாலை கிருமாம்பாக்கத்தில் விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு நீரிழிவு நோய், இதய நோய்கள், சிறுநீரக நோய்கள் போன்ற நிலையான நோய்களை கையாளும் முறையில் புதிய பரிமாணத்தை உருவாக்கும் ஒருங்கிணைந்த முயற்சியாக புதுச்சேரி மேம்பட்ட கார்டியோ மெடாலிக் சிறப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சுகாதார மற்றும் குடும்ப நல சேவைகள் இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் வெஸ்ட் வர்ஜீனியா மாநிலத்தில் உள்ள சார்ல்சன் ஏரியா மருத்துவ மையத்தில் பணியாற்றும் கார்டியாலஜிஸ்ட் பேராசிரியர் doctor Anand Chockalingam, Chennai diabetes care doctor Ravi, Vinayaka mission மருத்துவ அறிவியல் நிறுவனத்தின் டாக்டர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து கார்டியாலஜிஸ்ட் பேராசிரியர் டாக்டர் ஆனந்த் சொக்கலிங்கம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், உடல் பருமன், தொடர் நோய், இரத்த அழுத்தம், நீரிழிவு, புகை மற்றும் மது பழக்கத்தால் இருதய வயது அதிகரித்து ஆயுள் குறைகிறது. இவர்கள் தங்களின் இருதய வயதை குறைப்பதன் மூலமாக மட்டுமே ஆயுளை நீட்டித்துக் கொள்ள ஒரே வழி. இதற்கான சிகிச்சை முறைகள் அமெரிக்காவில் இருந்து வருகிறது. இந்த சிகிச்சையின் மூலமாக எழுபது வயதுள்ள ஒரு நபரின் இருதய செயல்பாடு நாற்பது வயதிற்கு இணையாக மாறிவிடும். தற்போது இந்த மருத்துவமனையில் துவங்கப்பட்டுள்ள புதுச்சேரி மேம்பட்ட இருதய வளர்ச்சிதை மாற்றம் சிறப்பு சிகிச்சை மையத்தில் இருதய வயதை கண்டறிந்து உடல் ஆரோக்கிய சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. இதில் இருதயத்தின் செயல்பாட்டு நிலையை கண்டறிந்து புதிய தொழில்நுட்பங்கள், பயிற்சிகள் மூலமாக அவர்களின் இருதய செயல்பாட்டை புதுப்பித்து இருதய வயதை குறைத்து ஆயுளை நீட்டிக்க முடியும் என்றார். இதுகுறித்து விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் செயல்பாட்டு மருந்து மற்றும் எபிஜெனடிக்ஸ் பிரிவு தலைவர் டாக்டர் செல்வம் கூறுகையில், புதுச்சேரியில் முதன் முறையாக அமைக்கப்பட்டுள்ள மேம்பட்ட இருதய வளர்ச்சிதை மாற்றம் சிறப்பு சிகிச்சை மையத்தில் வெளிநாடுகளில் உள்ளதை காட்டிலும் ஐம்பது சதவீதம் குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் மணி, ஆராய்ச்சி பிரிவு டீன் டாக்டர் ராகேஷ் சேகல், மருத்துவ கண்காணிப்பாளர் தாமோதரன், டாக்டர் வித்யாவதி, நிர்வாக குழு உறுப்பினர் சுரேஷ் சாமுவேல், இயக்குநர் ஹரி மேனன், தலைமை இயக்க அதிகாரி மணிமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
From um, Vinayaka Mission Hospital, Super Specialty Hospital. Diet control, and then we totally forgot about the stress factor. I think this, this program is going to address that in a big way. That's what I, I, I understand. Uh, actually, the
pussy ஹண்டின் நூறாவது வார விழா கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
புசிஹண்டின் நூறாவது வார விழா கொண்டாட்டம் ஆனந்தா இன் ஹோட்டலில் சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் உள்ள தொழிலதிபர்களை ஒன்றிணைத்து புசிஹண்ட் கிளப் இயங்குகிறது. புதுச்சேரியில் இயங்கி வரும் பிரபல வாஸ்கோ நிறுவன இயக்குநர் ஆனந்த் தலைமையில் இந்த நிகழ்ச்சி துவங்கியது. சிறப்பு அழைப்பாளராக சேலம் ஆர் ஆர் பிரியாணியின் நிறுவனர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வாஸ்கோ நிறுவனம் நடத்திய வாஸ்கோ பீப்புள் சாய்ஸ் அவார்ட்ஸ் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக சுற்றுலா சார்ந்த பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற தேர்வுகளில் ஆன்லைன் வாக்கெடுப்பின் மூலம் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இசை, நடனம் மற்றும் ஃபேஷன் வாக் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர்கள், வி ஐ பிக்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாஸ்கோ நிறுவன ஊழியர்கள் மற்றும் புசிஹன் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மேரி உழவர்கரை பகுதியில் தெரு நாய்களை இருசக்கர வாகனத்தில் வந்து இளைஞர்கள் கொடூரமான முறையில் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் தெருநாய் ஒன்று உடல் நலம் குன்றி கிடப்பதாக பொதுமக்கள் வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் என்ற விலங்குகள் நல அமைப்பிற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அந்த அமைப்பின் தலைவர் அசோக் ராஜ் மற்றும் ஜெயமணி அந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது அந்த நாய் காயமடைந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதனால் நாயை யாரோ தாக்கியிருக்க கூடும் என சந்தேகமடைந்த அவர்கள் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அந்த காட்சியில் அமைதியாக நின்று கொண்டிருந்த நாயை இருசக்கர வாகனங்களில் குழுவாக வரும் இளைஞர்கள் தடியால் மிகவும் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. மேலும் இதே இளைஞர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பிற நாய்களையும் தாக்கி வந்ததோடு நாய்களுக்கு உணவு அளிக்கும் நபர்களை ஆபாசமாக பேசுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாயை இளைஞர்கள் குழுவாக வந்து கொடூரமாக முறையில் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த வகையான சம்பவங்களால் தான் நாய்கள் மனிதர்களை கடிப்பதும் துரத்தி வருவதும் அதிகமாகி வருகின்றன என அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
கன்னிக்கோவில் பச்சைவாழியம்மன் கோவில் தீமிதி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
புதுச்சேரி கடலூர் சாலை கன்னியகோவில் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் உடனுறை பச்சைவாழியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெறுவதற்காக நேற்று இரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக மாலை ஆறு மணிக்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் எட்டாம் தேதி நடைபெறுகிறது. அதையொட்டி அன்றைய தினம் பனிரெண்டு மணிக்கு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாண உற்சவம், மாலை ஐந்து மணிக்கு தீமிதி திருவிழாவும் நடைபெறுகிறது. விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்துவர். தொடர்ந்து வரும் ஒன்பதாம் தேதி தெப்பல் உற்சவமும் பத்தாம் தேதி ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி மாறன், விழா குழுவினர், கிராம மக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர்.
பென்காக் சிலாட் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி நயினார் மண்டபத்தில் அமைந்துள்ள பாரத தாய் அலுவலகத்தில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் திருச்சி கொங்குநாடு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற ஆறாவது தென்மண்டல பென்காக் சிலாட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போட்டியிலும் அஸ்மிதா பெண்களுக்கான பென்காக் சிலாட் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஏழாவது மாநில அளவிலான பென்காக் சிலாட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம், கேடயம் வென்ற மாணவ மாணவிகளுக்கு முதலியார்பேட்டை நயினார் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ள பாரத தாய் அலுவலகத்தில் முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாராட்டி மெடல் அணிவித்து சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். மேலும் வருகிற மூன்றாம் தேதி அன்று லடாக்கில் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டியில் மாணவ மாணவிகள் கலந்து கொள்பவர்களை வாழ்த்தி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஸ்ரீ ஐயா மக்கள் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பென்காக் சிலாட் தேசிய அணி பயிற்சியாளர் காயத்ரி செய்திருந்தார்.
பி ஆர் டி சி ஊழியர்கள் அரசு பேருந்துகளை இயக்காமல் ஐந்தாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் பி ஆர் டி சி சார்பில் நூற்றிற்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக அறுநூற்று பதினேழு பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் இருநூற்று அறுபத்தி மூன்று பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களிடம் முதலமைச்சர் ரங்கசாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் ஊழியர்கள் இன்று ஐந்தாவது நாளாக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் தலைமைச் செயலகத்தில் போக்குவரத்து துறை செயலாளர் முத்தம்மாவிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
கொட்டுப்பாளையம் பகுதியில் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட இலவச மனைப்பட்டாவை பிரித்து தரக்கோரி அதிமுக சார்பில் நில அளவை பதிவேடு துறை இயக்குநரிடம் மனு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட கொட்டுப்பாளையம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு இருபத்தி ஓரு நபர்களுக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. அதற்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் பதினைந்து நபர்களுக்கு வீடு கட்டுவதற்கு மானியமும் வழங்கப்பட்டது. ஆனால் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை அந்த இடத்தை அரசு பிரித்து வழங்காமல் உள்ளது. இதனால் அதிமுக சார்பாக மாநில செயலாளர் அன்பழகன் உத்தரவின் அடிப்படையில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் அங்கு வசிக்கும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மக்கள் நில அளவை பதிவேட்டுத்துறை இயக்குநர் சக்திவேலிடம் அரசு இலவசமாக வழங்கிய பட்டா இடத்தை பயனாளிகளுக்கு பிரித்து வழங்க வலியுறுத்தி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட இயக்குநர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதில் மாநில கழக அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி கழக தலைவர் சிவா, தொகுதி இணை செயலாளர் ராதா, தொகுதி நிர்வாகி நாராயணசாமி, நகர துணை செயலாளர் இளையராஜா மற்றும் சுப்பையா நகர் சக்திவேல், வார்டு செயலாளர் செந்தில்குமார், கங்காதுரை, முத்துராஜா மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
பழனி கீதா கண் மருத்துவமனையில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கீதா கண் மருத்துவமனையில் அறுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கு இலவசமாக கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு பொது கண் மருத்துவ முகாம், கண்புரை அறுவை சிகிச்சை, கண் கண்ணாடி, விழிலென்ஸ், கருவிழியின் உபாதைகள், விழித்திரையில் லேசர், கண்ணீர் அழுத்த நோய் சிகிச்சை, சர்க்கரை நோய், கண் பாதிப்புகள், குழந்தைகள் கண்ணலம், கண்ணில் அடிபடுதல், மூளை மற்றும் கண் மருத்துவம், தலைவலி சிகிச்சை போன்றவைகளுக்கு பரிசோதனை நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்ட பழனி ஆயக்குடி பகுதியைச் சேர்ந்த ஷேக் முகமதுவிற்கு அம்மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர்கள் பிறந்த நாள் என தெரிந்து கொண்டு கேக் வெட்டி அனைவரும் கொண்டாடினர். இம்முகாமில் கலந்து கொண்ட ராஜேஷ் கணேஷ் தலைமை மருத்துவர் அறுவை சிகிச்சை மற்றும் மாற்று சிகிச்சைக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் மற்றும் பள்ளி, கல்லூரி, வணிக நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்களும் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவிற்கு இலவசமாக கண் பரிசோதனை முகாம் நடத்தப்படும் என கூறினார்.
நாயக்கன்பேட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் நாயக்கன்பேட்டையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தொடங்கி வைத்தார். நாயக்கன்பேட்டை, கீழ்ஒட்டிவாக்கம், வில்லவள்ளம், தாங்கியிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மனுக்களை வழங்கினர். இதில் ஒன்றிய சேர்மன் தேவேந்திரன், ஒன்றிய செயலாளர் சேகர், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் பாண்டியன், ஒன்றிய கவுன்சிலர் சஞ்சய் காந்தி, ஒன்றிய துணை செயலாளர் சத்யா, ஊராட்சி தலைவர்கள் நாயக்கன்பேட்டை ரீட்டா மேரி, மதுரை வீரன், மகேந்திரவர்மன், மோகன், சிவலிங்கம், மகளிரணி பவித்ரா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு அமைப்புகளின் புதிய மாநில பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள இந்த அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் மாநில பொறுப்பாளர்களுக்கான பதவியேற்பு விழா நடைபெற்றது. முன்னதாக ஜனநாயக முறைப்படி அந்த அமைப்பில் உள்ள நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பதவியேற்பு நடைபெற்றது. நான்காவது முறையாக இந்த அமைப்பின் மாநில தலைவராக டாக்டர் கோபிநாத் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்றுக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாக நான்காவது மாநில பொதுச் செயலாளராக டி ஆர் எஸ் ஐயப்பன் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக மாநில பொருளாளராக விமல்குமார் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ச்சியாக இளைஞரணி மாநில செயலாளராக கருநீல மோகன், மாநில ஒருங்கிணைப்பாளராக கார்த்திகேயன், மாநில பொறுப்பாளராக பிரபாகரன், மாநில செய்தி தொடர்பாளராக இன்பராஜ், மாநில தளபதியாக நாகேந்திரன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில பொறுப்பாளர்கள் எதிர்கால திட்ட பணிகளை பற்றி விளக்கி கூறினர்.
வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த கீழ்மாவிலங்கை கிராமத்தில் திமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் கீழ்மா விலங்கை கிராமத்தில் கலைஞரின் பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் ராஜாராம் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜெயபிரகாஷ் வரவேற்புரையாற்றினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சேதுநாதன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த், மாவட்ட துணை அமைப்பாளர் பாபு, பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி ஏழுமலை, ஒன்றிய கவுன்சிலர்கள் அண்ணாதுரை, அன்பரசி ஜெயபிரகாஷ், விஜயபாஸ்கர், ஒன்றிய பொருளாளர் திருஞான சம்பந்தம், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் லோகேஷ், தினேஷ்குமார், சக்திவேல், மணிகண்டன், சுர்ஜித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளருமான சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான், தலைமை கழக பேச்சாளர்கள் குடியாத்தம் பாரி, குடியரசு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இறுதியாக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹேமநாதன் நன்றி கூறினார்.
ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடின் மூலம் மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற்ற அபிதா என்கின்ற மாணவி பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நொச்சலூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி பாபு என்பவரின் மகள் அபிதா ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு மூலம் திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேர்வானதை முன்னிட்டு முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகத்தை திண்டிவனம் இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன், அதிமுக நிர்வாகிகள் ராமச்சந்திரன், பாலாஜி, பிரதாப், ரமேஷ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். கடந்த ஆண்டு இவரின் சகோதரர் கதிர்வேல் என்பவரும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மூலம் செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பு படித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அருந்ததியர் மக்கள் நலசங்கத்தின் மாநில தலைவர் வேடவாக்கம் சீனிவாசன் வலசை ரவிச்சந்திரன் மறைவை ஒட்டி இரங்கல் செய்தி தெரிவித்துள்ளார்.
அருந்ததி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் முன்னாள் தோல் பொருட்கள் தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் டாக்டர் வலசை ரவிச்சந்திரன் இயற்கை மரணம் அடைந்ததையொட்டி அருந்ததியர் மக்கள் நல சங்கத்தின் மாநில தலைவர் வேடவாக்கம் சீனிவாசன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, தென்மண்டல தலைவர் வஜ்ரவேலு பாஸ்கர் மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வாசுதேவன் ஆகியோர் இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளனர். அருந்ததியர் மக்கள் நல சங்கத்தின் மாநில தலைவர் வேடவாக்கம் சீனிவாசன் தெரிவித்துள்ள இரங்கல் செய்தியில் அருந்ததியர் மக்களின் மூன்று சதவிகித உள் இடஒதுக்கீடு பெற்றுத் தந்துள்ளார். மேலும் இவர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்தி சிறப்பு செய்தவர். எனவே எங்கள் இயக்கத்தின் சார்பாக அவருக்கு மௌன அஞ்சலியும் இரங்கல் செய்தியும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
காவாத்தூர், முன்னூத்தி குப்பம் ஆகிய பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காவாத்தூர், முன்னூத்தி குப்பம் ஆகிய பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குமார், ஜோதிலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வீராபுரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் வீரபுரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டில்லி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பூர் சந்தானம், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். முன்னதாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், விவசாயிகளுக்கு விதை பொருட்கள், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புதிய சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிகளை செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேலமையூர் ஊராட்சியில் சுமார் தொண்ணூத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிக்கான பூமி பூஜை மேலமையூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஹெலன் சிந்தியா சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய செயலாளர்கள் ஆக்கூர் சந்தானம் மற்றும் ராஜன், நகரமன்ற தலைவர் தேன்மொழி, நகர செயலாளர் நரேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் வனக்குழு தலைவர் திருமலை, துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், இளைஞர் அணியினர் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், மஞ்சள் பையை பயன்படுத்துவோம் என்று விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் பிளாஸ்டிக் ஒழிப்போம், மஞ்சள் பை பயன்படுத்துவோம் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளக்க உரை ஆற்றப்பட்டது. மேலும் என் மக்கள், என் நாடு, என் நகரம் என்ற கோஷங்களை எழுப்பி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் முக்கிய கடைவீதி பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு மஞ்சள் பை விநியோகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி ரமேஷ் பாபு, குமரவேல், ரஷீத், பூமொழியால், தினேஷ் பாபு, சிவசங்கரி, சந்திரகுமார், ஜெயலட்சுமி, விஜயபூபதி, மகேஸ்வரி ரமேஷ், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் ரகுராமன், யஷ்வந்த், மகேஷ் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாடுகளின் உரிமையாளர்கள் தங்களின் கால்நடைகளை முறையாக வீட்டில் கட்டி பராமரிக்காமல் சாலைகளில் திரிய விடுகின்றனர். இவைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுற்றித் திரிகின்றன. குறிப்பாக செங்கல்பட்டு நகர பகுதிகள், நெடுஞ்சாலை ஒட்டிய காய்கறி கடைகளில் உள்ள உணவுப் பொருட்களை உண்ணும் போது கடையின் உரிமையாளர்கள் துரத்துகின்றனர். இதனால் மாடுகள் குறுக்கே செல்வதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம், காய்கறி மார்க்கெட், மணிக்குண்டு, அரசு மருத்துவமனை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதுகுறித்து அதிகாரியிடம் கேட்டபோது செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாலைகளில் திரியும் மாடுகளை பிடிக்க முயலும் போது மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள் தலையீடு உள்ளது.
ஏதேனும் மாடுகளால் சம்பவம் ஏற்படும் போது உள்ளாட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சாட்டுகின்றனர். மாடுகளை பிடிக்க செல்லும் ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வாகன விபத்துகள் அதிக அளவில் நடைபெறுவதற்கு கால்நடைகளும் காரணமாக இருப்பதால் அவற்றை பராமரிக்க வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். காவல் கண்காணிப்பாளரிடம் ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டு மிரட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது. ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். பி ஆர் டி சி ஊழியர்கள் ஐந்தாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டம். தெரு நாய்களை கொடூரமாக தாக்கும் இளைஞர்கள், சமூக வலைதளங்களில் வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.